சார் எனக்கு எப்போ வந்து வேலை கிடைக்கும், எப்போ வந்து ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும், அதுக்குண்டான கிரகங்களினுடைய அமைப்பு வந்து எவ்வாறு இருக்கணும், அதே நேரத்துல பாவங்களினுடைய அமைப்பு வந்து எவ்வாறு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதான சர்வீஸ் வேலை அல்லது சம்பள வேலை. சார் ஆறாம் அதிபதியினுடைய திசையோ ஆறாம் அதிபதியினுடைய புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும் சார் அப்படின்னு செயல்பாடு என்ன, உபநட்சத்திரம் அப்படிங்கிற அந்த முக்கியமான ஒரு கோட்பாட்டுக்குள்ள வந்து அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பலன் எடுத்து நம்ம சொல்லும் போது அது அந்த அளவுக்கு வந்து துல்லியமாகவும் சாத்தியமாகவும் இருக்கும்.
சம்பந்தமான சொல்லி இருக்கு அப்படின்னா
அவருக்கு சம்பள வேலை அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே அமையும். 11 இருக்குன்னா இந்த காலகட்டத்துல அவருக்கு பெரிய அளவுல வேலை கிடைக்காது. அவருக்கு நாலாம் பாவத்தினுடைய திசை நடக்கும்போது அல்லது புத்தி காலத்துல நடக்கும்போது இந்த ஆறாம் பாவத்தினுடைய சம்பவம் அப்படிங்கிறது நடைபெறும். அப்ப இந்த காலகட்டத்துல ஜாதகருக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். ஆறாம் பாவம் அப்படிங்கிறது என்ன சார்? மறைவிடம் அல்லது தான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேற எங்கேயாச்சும் போறது. 3 9 அப்படிங்கிறது ஒரு டிராவல்லே இருக்கிறது அல்லது அலைச்சல் சம்பந்தமான வேலை அல்லது கான்ட்ராக்ட் சம்பந்தமான வேலை அப்படிங்கிறது. அப்ப ஸ்ரீமதே ராமானுஜாய மாறன் பணித்த தமிழ்மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூர் அவதரித்த வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள் இன்றென்று காதலிப்பார் வாய்த்த மலர் தாள்கள் நெஞ்சே வாழ்த்து. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையில இருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுறேங்க. ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கேள்வி பிரதானமா இருக்குங்க. ஒண்ணு என்னன்னா, சார் என் பையனுக்கோ பொண்ணுக்கோ எப்ப சார் திருமணம் நடக்கும்? ரெண்டாவது கேள்வி என்னன்னா, சார் எனக்கு எப்ப வந்து வேலை கிடைக்கும்? அதாவது ஆல்ரெடி சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல வேலையில இருப்பாங்க, வேலை மாறணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அது ஒரு கேட்டகிரி. இன்னொரு கேட்டகிரி என்ன அப்படின்னா, வேலை இல்லாம வீட்டுல இருப்பாங்க, புதுசா வந்து எனக்கு வேலை வந்து எப்ப கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இதுதான் வந்து பிரதானமா இருக்கக்கூடியதான ஒரு கேள்வி. இன்னைக்கு இந்த பதிவுல வேலை சம்பந்தமான விஷயத்துல ஜாதக ரீதியாக நம்ம எப்படி பார்க்கறது, எப்ப வந்து ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும், அதுக்குண்டான கிரகங்களினுடைய அமைப்பு வந்து எவ்வாறு இருக்கணும், அதே நேரத்துல பாவங்களினுடைய அமைப்பு வந்து எவ்வாறு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு நம்ம வந்து தெளிவா பார்த்துடலாம். இப்ப பொதுவா கட்ட ரீதியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது சர்வீஸ் வேலை, அதாவது சம்பள வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம வந்து ஒரு நிறுவனத்துக்கு போறோம், அந்த நிறுவனத்துல ஒரு சர்வீஸ் வந்து நம்ம செய்யறோம். அப்ப அவங்க வந்து நமக்கு மாத சம்பளமாக ஒரு ஊதியம் வந்து கொடுக்குறாங்க. இதுதான் சர்வீஸ் வேலை, சம்பள வேலை அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இருக்கக்கூடிய தொழில். இப்போ ஒருவர் வந்து ஒரு தொழில் அமைக்கணும் அப்படின்னா 10ஆம் இடம் வந்து எப்படி இருக்கு, வலுவா இருக்கா அப்படின்னா அது விதி குடுப்பனையில வந்து வலுவா இருக்கணும். அப்படி இருந்தாதான் ஒரு நிரந்தரமாக தொழில் அப்படிங்கிறது அவருக்கு வந்து சாத்தியப்படும் அப்படிங்கிற மாதிரி. இதான் அந்த ரெண்டு விஷயம். அப்ப இதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதான சர்வீஸ் வேலை அல்லது சம்பள வேலை சம்பந்தமான விஷயம் தான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். இப்ப பாருங்க, இது வந்து ஒரு ஜாதக கட்டம். பொதுவா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சார் ஆறாம் அதிபதியினுடைய திசையோ ஆறாம் அதிபதியினுடைய புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும் சார் அப்படின்னு சொல்லி பொதுவா வந்து சொல்லிடுவாங்க.
பட் இதுல வந்து என்ன விஷயம் அல்லது என்ன சூட்சமா ஒளிஞ்சிருக்கு அப்படின்னா, அந்த ஆறாம் அதிபதியாக இருக்கட்டும், அவர் வந்து எடுத்து நடத்தக்கூடிய பாவங்கள் என்ன. இப்போ உதாரணத்துக்கு ஆறாம் அதிபதியாகவே இருந்தாலும் அவர் 5 மற்றும் 9ஆம் பாவங்களை எடுத்து நடத்தினாரு அப்படின்னா அந்த காலகட்டத்துல அவருக்கு வேலை கிடைக்காது. அதே நேரத்துல ஆறாம் அதிபதி ஒரு 6, 10 இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து நடத்தினாருன்னா நிச்சயமா அவருக்கு வந்து வேலை கிடைக்கும். இது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, சார் ஆறாம் அதிபதி 10ல இருக்காரு, அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு இந்த திசையிலையோ அல்லது புத்தியிலையோ நிச்சயமா வேலை கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி பொதுவா சொல்லிடுவாங்க. பட் நம்ம முறையில KP உயர்கணித சார ஜோதிட முறையில ஒரு ஜாதகத்தை டிகிரி அடிப்படையில கணிச்சு பாவங்களினுடைய செயல்பாடு என்ன, கிரகங்களினுடைய செயல்பாடு என்ன, உபநட்சத்திரம் அப்படிங்கிற அந்த முக்கியமான ஒரு கோட்பாட்டுக்குள்ள வந்து அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பலன் எடுத்து நம்ம சொல்லும் போது அது அந்த அளவுக்கு வந்து துல்லியமாகவும் சாத்தியமாகவும் இருக்கும் அப்படிங்கிறதான். அப்ப அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா இந்த சம்பள வேலை அப்படிங்கிறது பொதுவான ஒரு இடம்ங்க. இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது சம்பள வேலை. அப்ப ஒருவர் வந்து இந்த வேலை வந்து எப்படி செய்வாரு, இந்த வேலை வந்து என்ன மாதிரியான வேலை செய்வார், அதாவது அந்த வேலைக்கு போற இடத்துல அவருக்கு என்ன மாதிரியான சூழல் வந்து அமையும் அப்படிங்கிறத அந்த ஆறாம் இடம் வந்து நமக்கு சொல்லும். இப்ப ஆறாம் பாவம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 2, 6, 10ஆம் பாவத்தினுடைய ஒரு இயக்கத்துல இருக்கு அப்படின்னா அவருக்கு சம்பள வேலை அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே அமையுங்க. அதாவது இது இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது உயர் பதவி அப்படின்னு அர்த்தம். இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது உயர் பதவி. அப்ப சம்பள வேலையில ஜாதகர் பாத்தீங்கன்னா நிச்சயமாக உயர் பதவியில தான் ஜாதகர் வந்து இருப்பாரு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு மேனேஜர் பதவியிலையோ அதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு டைரக்டர் பதவியிலையோ ஜாதகர் வந்து அழகா இருப்பாரு. இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது தான் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அவர் எவ்வாறு பிஹேவ் பண்ணுவாரு அப்படிங்கிறது நமக்கு தெளிவா சொல்லும். அப்ப வேலை எப்ப கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இந்த வேலை அப்படிங்கிறது ஆறாம் பாவம் அப்படின்னா, இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது தான் சம்பள வேலை. அப்ப இந்த ஆறாம் பாவத்துக்கு சாதகமாக இருக்கக்கூடிய பாவங்களினுடைய திசையோ, இந்த ஆறாம் பாவத்துக்கு சாதகமாக இருக்கக்கூடிய பாவங்களினுடைய புத்தி அந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கும். இதுதான் அந்த ரூல், அடிப்படை விதியே இதுதாங்க. அப்ப ஆறாம் பாவம் 2, 6, 10 இருக்கு. ஆனா நடக்கக்கூடிய திசை புத்தி அப்படிங்கிறது 5, 9 இருக்கு. இது வந்து திசை 5, 9 இருக்கு. புத்தி பாத்தீங்கன்னா 1, 11 இருக்குன்னா இந்த காலகட்டத்துல அவருக்கு பெரிய அளவுல வேலை கிடைக்காது. அவருக்கு ஆக்சுவலா இந்த காலகட்டத்துல அவருக்கு வேலை கிடைக்காது. ஏன் அப்படின்னா இது ஆறாம் பாவத்துக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு சாத்தியமான பாவங்கள் வந்து இல்லை, சப்போர்ட் பண்ணக்கூடிய பாவங்கள் இல்லை. அப்ப ஆறாம் பாவம் என்னதான் நல்லாவே இருந்தாலும் இப்ப நடக்கக்கூடிய திசையோ அல்லது புத்தியோ ஆறாம் பாவத்துக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். அப்படிங்கிற வகையில எப்படி இருக்கணும் அப்படின்னா இப்ப பாருங்க, ஆறாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய, இப்ப உதாரணத்துக்கு இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது நாலாம் வீட்டுக்கு சாரம் கொடுத்துருக்காரு. 4ல இருந்து 6 வந்து நடக்குது. சரிங்களா? இந்த நாலாம் பாவத்துக்கு ஆறாம் பாவம் அப்படிங்கிறது சாரம் கொடுத்துருக்காரு. இதுதான் உயர்கணித சார ஜோதிடம் அப்படிங்கிறது. அப்ப இந்த சாரம் கொடுத்த பாவம் அல்லது சாரம் கொடுத்த கிரகம் அப்படிங்கிறதா சம்பவம் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த நாலாம் பாவத்தினுடைய திசை நடக்கும்போது அல்லது புத்தி காலத்துல நடக்கும்போது இந்த ஆறாம் பாவத்தினுடைய சம்பவம் அப்படிங்கிறது நடைபெறும். இதுதான் சம்பவம். சரிங்களா? அப்ப இந்த சம்பவம், இந்த 6 அப்படிங்கிறது என்னங்க? வேலை, சம்பள வேலை. அப்ப சம்பள வேலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நடைபெறும் அப்படிங்கிறது நம்ம அழகா எடுத்துடலாம். அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு திசை வந்து 2, 6, 10 நடக்குது. அதே நேரத்துல புத்தி பாத்தீங்கன்னா 4, 8 நடக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்துல அவருக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னா இந்த காலகட்டத்துல நிச்சயமாக அவருக்கு வந்து வேலை கிடைக்கும். ஏன் சார் வேலை கிடைக்கும்? முதல்ல திசையை பாருங்க. ஆறாம் பாவத்துக்கு சப்போர்ட்டிவான பாவங்களை வந்து இயக்குது. ரெண்டாம் பாவத்தை இயக்குது, 10ஆம் பாவத்தை இயக்குது. அதே நேரத்துல புத்தியும் பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்தை இயக்குது, எட்டாம் பாவத்தை இயக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல ஜாதகருக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும் அப்படின்னா தான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய சம்பளத்திலே வேலை கிடைக்கும். ஏன்னா தசை வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. தசநாதன் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதுக்கடுத்து இன்னொரு கேட்டகரி பாருங்க. இப்ப தசை வந்து உங்களுக்கு 3, 9 தான் நடக்குது. 3, 9 தசை நடக்குது. அதே நேரத்துல இப்ப நடக்கக்கூடிய புத்தி பாத்தீங்கன்னா 6, 12 நடக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல ஜாதகருக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னா சார், புத்தி அப்படிங்கிறது ஆறாம் பாவத்தை காட்டிருச்சு. புத்தி அப்படிங்கிறது ஆறாம் பாவத்தை காட்டிருச்சு. அப்ப இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது சம்பள வேலை, நிச்சயமா ஜாதகருக்கு வேலை கிடைக்கும். அப்ப 12ஆம் பாவம் அப்படிங்கிறது என்ன சார்? மறைவிடம் அல்லது தான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேற எங்கேயாச்சும் போறது. 3, 9 அப்படிங்கிறது ஒரு டிராவல்லே இருக்கிறது அல்லது அலைச்சல் சம்பந்தமான வேலை அல்லது கான்ட்ராக்ட் சம்பந்தமான வேலை அப்படின்னு. அப்ப ஜாதகருக்கு இந்த காலகட்டத்துல வேலை கிடைச்சாலும் அவருடைய வேலை எப்படி சார் இருக்கும்? அவருடைய வேலை எப்படி இருக்கும் அப்படின்னா தான் நினைச்ச சம்பளத்துல வந்து வேலை கிடைக்காது. இந்த 10ஆம் பாவம் அப்படிங்கிறது பதவி அப்படின்னு அர்த்தம் சார். இந்த 10ஆம் பாவம் அப்படிங்கிறது பதவி. அப்ப 9 நடக்குது இல்லையா? திசையில 9 நடக்குது. அப்ப இந்த 9 அப்படிங்கிறது தான் எக்ஸ்பெக்ட் பண்ண பதவியை வந்து கொடுக்காது. இப்ப ஜாதகர் வந்து ஒரு டைரக்டர் பதவிக்கு ஆசைப்பட்டு வேலை தேடுறாருன்னா அவருக்கு அந்த பதவி வந்து கிடைக்காது. மேனேஜர் பதவி தான் கிடைக்கும். அதாவது ஒரு படி கீழே தான் கிடைக்கும் அவருக்கு. அதே நேரத்துல சம்பளமும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண சம்பளம் அப்படிங்கிறது கிடைக்காது. அப்ப இந்த வகையில பாவங்களினுடைய செயல்பாடு, அந்த சம்பவம் வந்து எப்ப நிகழும், எந்த தசையில எந்த புத்தியில நிகழும், அது எப்படி எடுக்கிறதுனா எந்த பாவம் வந்து இந்த ஆறாம் பாவத்துக்கு சாரம் கொடுத்துருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம டிகிரி அடிப்படையில கணிச்சோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து நமக்கு துல்லியமா சொல்லிடலாம். சார் உங்களுக்கு இந்த இந்த தசையில இந்த புத்தியில இந்த அந்தர காலம் வரும்போது உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். இந்த தசையில இந்த புத்தியில இந்த அந்தர காலங்கள் வரும்போது நீங்க வந்து புதிய வேலைக்கு வந்து மாறலாம். இந்த தசையில இந்த புத்தியில இந்த அந்தர காலம் வரும்போது உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப எவ்வளோ காலத்துக்கு நீங்க வேலை இல்லாம இருந்தீங்க, அதாவது தேடின வேலை உங்களுக்கு வந்து கிடைக்கல, மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கல. அப்ப இந்த காலத்துல நிச்சயமாக உங்களுக்கு இந்த 10ஆம் பாவமோ 6ஆம் பாவமோ நடக்கக்கூடிய தசாபுத்தி காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு மரியாதையான அந்தஸ்தான வேலை உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா நிறைய கேட்டகரி இருக்கு ஆக்சுவலா, சரிங்களா? அப்ப இது மாதிரி பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேலை எப்ப கிடைக்கும் அப்படிங்கிறது பொதுவான ஒரு கேள்விதான். ஆனா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய உட்பிரிவுகள் அல்லது கேள்விகள் இருக்கு. அப்ப ஜாதகர் வந்து எந்த துறையில வேலை தேடுறாரு, அப்ப அது கிரகங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுதா, பாவங்கள். இப்ப மார்க்கெட்டிங் துறையில ஒருவர் வேலை தேடுறாரு அப்படின்னா 3, 9 அப்படிங்கிறது நல்லா வந்து சப்போர்ட்டிவா இருக்கணும். அதே நேரத்துல ராகு பகவான் வந்து நல்ல சப்போர்ட்டிவா இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் அடிப்படையாகவே நம்ம வந்து பார்க்கணும். வெறும் ஒரு வேலை அப்படின்னு எடுத்தோடனே சார் உங்களுக்கு இது கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவர் எந்த துறையில எந்த தன்மையில கேட்கிறாரு எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். அப்ப டிரைவர் துறையில ஒருவர் வேலை தேடுறாரு அப்படின்னா 4ஆம் பாவத்தை வந்து பார்க்கணும். இது மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கு. இது அப்ப ஒரு ஜாதக ரீதியாக கட்ட ரீதியாக பாக்குறத விட அந்த கட்டத்தில் வந்து அந்த பாவங்கள் எந்த டிகிரியில இருக்கு, கிரகங்கள் எந்த டிகிரியில இருக்கு அப்படின்னு அந்த கோட்பாடை பிரிச்சு இயக்கங்கள் எப்படி இருக்கு, சம்பவம் வந்து எப்ப நிகழும், சம்பவம் அப்படிங்கிறது ஈவெண்ட், இந்த ஈவெண்ட் வந்து எப்ப நிகழும், இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய உயர்கணித சார ஜோதிடத்துல ரொம்ப அழகா தெளிவா சொல்லலாம். நம்ம YouTube சேனல்ல பாத்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து உதாரண ஜாதகத்தோட நிறைய நம்ம வந்து பதிவிட்டிருக்கோம். நேரம் கிடைக்கும் போது தாராளமாக பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், இந்த ஜோதிடத்தை அடுத்த லெவலுக்கு நானும் கத்துக்கணும் சார், எனக்கு வந்து அடிப்படை தெரியும், பட் எனக்கு இந்த கேபி தெரியாது அப்படின்னா தாராளமா டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய Whatsapp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கிளாஸ் எடுக்கிறேன், ஜாதகமும் நம்ம வந்து பார்க்கலாம், திருமண porutham, job கேரியர் எல்லாமே நம்ம பார்த்து தெளிவா சொல்றோம். தொடர்ந்து பேசலாம், இணைவில் இருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.